சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ethirneechal serial, கோலங்கள் சீரியல் போன்ற சீரியல்லாம் வந்து டைரக்ட் பண்ணவர் தான் thiruselvam அவர்கள். இவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. இவருடைய டைரக்ஷனில் ஒரு சீரியல் வருது அப்படின்னாலே ரொம்பவே தரமானதாக இருக்கும், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு சீரியலாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் மக்களுடைய கருத்து. அண்ட் இவருக்கு ரீசெண்டாக பிஹைண்ட் வுட்ஸ் கோல்டு ஐகானில் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு ஐகானிக் அவார்டே வந்து கிடைச்சது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், நம்ம சேனல்லே கூட பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இவர் வந்துட்டு அந்த அவார்டை வாங்கினதுக்கு அப்புறமா ஒரு சில டாக்ஸ் வந்து ஒரு சில ஸ்பீச் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா? அதில் வந்து டைரக்டர் thiruselvam சார் வந்து ரொம்பவே தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு, கூடிய சீக்கிரமே அவருடைய ப்ராஜெக்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கூடிய சீக்கிரமே இன்னொரு ஒரு சீரியல் நம்ம thiruselvam சாரோடைய டைரக்ஷனில் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு விதமாக தான் இருக்கும். ஏற்கனவே ethirneechal serial யாருமே எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் டக்குன்னு அதுக்கு ஒரு என் கார்டு போட்டுட்டாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே வந்து அவருடைய டைரக்ஷனில் ஒரு புது முயற்சியை வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது இந்த ஒரு சீரியலுக்கு எத்தனை பேர் வந்து ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.